ஒரு ஊரில் ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து ஒரு மிகப்பெரிய நிதி நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கிறான். அங்கே வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது நிதி நிறுவனத்தில் வேலைக்கு வச்சுக்குவாங்க. அப்படி இவன் அந்த நிறுவனத்தில் நேர்மையாக தான் இருக்கிறான், நல்ல விதமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், நல்ல சம்பளத்தோடு அருமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் நிறுவனத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிற வழியில் தன்னுடைய ஆசிரியரை சந்திக்கிறான். சந்திக்கிறப்போ ஓடி போய், ஐயா ஐயா வணக்கங்க, என்னை ஞாபகம் இருக்குங்களா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறான். யாருப்பா நீ, எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படிங்காட்டி, ஐயா ஒன்றும் இல்லை, ரொம்ப நான் வரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட படித்தப்போ இந்த மாதிரி படித்த அந்த மாணவன் தான் நான் அப்படின்னு தன்னுடைய பேரை சொல்லி சொல்கிறான். ஓ அவனா நீ, நல்லா இருக்கிறியாப்பா நல்லா இருக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ரொம்ப நல்லா இருக்கிறேங்க ஐயா, இந்த மாதிரி நிதி நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க ஐயா. நான் இப்படி இங்கே இந்த நிறுவனத்தில் வேலை செய்யணும்னா ரொம்ப நேர்மையுள்ளவனாக இருக்கணும், அப்படி நேர்மையுள்ளவனா நான் இருக்கிற காரணமே நீங்கள் தான் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னப்பா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் கேட்குறாரு. அதுக்கு அந்த அவன் சொல்கிறான், ஐயா இதுக்கு நீங்கள் பண்ண போட்ட விதை தாங்க ஐயா நான் இப்போ இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். என்னப்பா நான் போட்டேன், எனக்கு என்ன ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு கேட்டு அவன் சொல்கிறான். ஐயா அன்றைக்கி ஒருக்கா நான் படிச்சுட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் வகுப்பறையில் வந்து கடிகாரம் காணாம போச்சு சொல்லி போட்டு எல்லாத்தையும் கண்ணை மூடி நிற்க சொன்னீங்கல்ல. ஆமாப்பா, ஆமாம் நான் தான் சொன்னேன். என்ன ஆமாம் ஞாபகம் இருக்குது ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்படி கண்ணை மூடி நிற்கிறப்போ அந்த கடிகாரத்தை வந்து எடுத்தவங்க வந்து கொண்டு வந்து என்னோடய டேபிளுக்கு முன்னாடி வைங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போது நான் தான் அந்த கடிகாரத்தை எடுத்திருந்தேன். எடுத்துட்டு அந்த கடிகாரத்தை கொண்டு வந்து அப்போ வந்து வச்சுட்டேன். நீங்கள் எல்லாருமே கண்ணை மூடி இருந்தீங்க, நான் கொண்டு வந்து வச்சுட்டேன். அது உங்களுக்கு நீங்கள் தான் இந்த மாதிரி என்னை வந்து திருடனா காட்டி கொடுக்காம, நான் தான் திருடினேன் அப்படின்னு சொல்லி கூட யார்கிட்டையும் காட்டி கொடுக்காம ரொம்ப டீசெண்டாக என்கிட்ட என்னை வந்து அந்த பொருளை எடுத்த பொருளை வந்து வைக்க சொன்னீங்க. அப்போ என்னோடய மானத்தை காப்பாற்றுனீங்க. அப்போ வந்து திருடினது வந்து எனக்கே ரொம்ப வருத்தமாக போச்சு, எனக்கே ரொம்ப வெட்கக்கேடாக இருந்தது. இனிமேல் வாழ்க்கையில் நம்ம திருடவே கூடாதுங்கிறது அப்போ வந்து நான் ரொம்ப உணர்ந்துட்டேங்க ஐயா. அது திருடினப்போ கூட நான் தான் திருடுங்கிறது யாருக்கும் காட்டி கொடுக்காம என்னை திறந்து வச்சீங்க, அது என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. அந்த மாதிரி அதுக்கப்புறம் நான் ரொம்ப நேர்மையாக இருந்தங்காட்டி இப்போ இந்த வேலை கிடச்சிது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஓ அப்படியா, நீ தான் இது திருடுனியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. என்னங்க ஐயா சொல்கிறீங்க, அப்போ உங்களுக்கும் தெரியாது அப்படிங்காட்டி, அப்போ கண்ணை மூடிட்டு இருந்தது மாணவர்கள் மட்டுமல்லப்பா, நானும் கண்ணை தப்பாக மூடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவனுக்கு ரொம்ப மடி ஆச்சரியம் போச்சு. என்னங்க ஐயா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி, ஆமாப்பா என்னுடைய மாணவர்கள் வந்து யாராவது திருடுற மனநிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப வருத்தத்தோடு கொண்டு வந்து அந்த பொருளை வைக்கிறப்போ அவங்க அந்த மோசமான மனநிலையில் இருக்கிற கூட பார்க்குறக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா என்னுடைய மாணவர்கள் எல்லாருமே தன்னம்பிக்கையோட கில்ட்டியாக ஃபீல் பண்ணாமல் ரொம்ப தாழ்வு மனப்பான்மையோடு ஃபீல் பண்ணாமல் வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். அதனால அப்போ நானும் கூட கண்ணை மூடிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரா. இவனுக்கு உண்மையான கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லி கேட்குறான். அவர் வாழ்த்துறாரு, கவலைப்படாதப்பா நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.